அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆவணி மாத அமாவாசை. அமாவாசை நாட்களில் பொதுவாகவே பிரபஞ்சத்துடைய சக்தி ரொம்ப அதீதமாக இருக்குங்க. இந்த நாட்களில் நம்ம முன்னோர்கள் வழிபாடும் சரி, குல தெய்வத்துடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த வீட்டில் நம்ம இது மாதிரி முன்னோர்களுக்கான அந்த காரியங்கள் செஞ்சுட்டு நம்முடைய குல தெய்வத்தை மறக்காமல் முதல்ல நினச்சி வழிபடுறோமோ, நிச்சயம் அந்த குடும்பமானது நல்ல ஒரு செழிப்படையும், நல்ல வந்து குலம் விருத்தியாகுங்கிற ஐதீகங்கள் இருக்குது. அப்படி நாளை வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வீட்டு நிலவாசலில் நம்ம செய்யக்கூடிய மறக்காமல் ஒரு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. எதற்காக இந்த நிலைவாசல் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஒவ்வொரு பதிவுகளையுமே நம்ம நிலவாசலை வச்சு தான் நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். ஏன்னா நிலவாசலை தான் நம்ம குல தெய்வமானது நமக்கு என்றைக்குமே கூடவே இருந்து நம்மை காக்கும். நம்ம நம்ம குலதெய்வத்தை வணங்குறோமோ வேண்டுறோமோ இல்லை நினைக்கிறோமோ இல்லை, நம்முடைய குலதெய்வம் என்றைக்குமே நம்ம குடும்பத்தை காப்பது இந்த நிலவாசலில் இருந்து தான். அதனால தான் இந்த நிலைவாசலில் செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரங்கள், தீப முறைகள் எல்லாமே நமக்கு அதீத ஒரு பலன்கள் கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இன்னைக்கு. பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை நமக்கு அமாவாசை திதியானது மதியத்துக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. இருந்தாலுமே நீங்கள் காலையில் எப்போ குளிச்சுட்டு வரீங்களோ அப்போ காலை நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் ஆஃபீஸ் போகின்ற வேலை இருக்கும். இது மாதிரி அமாவாசைக்காக நம்ம சிலருக்கு எந்தவித விஷயங்களும் செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் நாளைக்கு காலையில் செய்யுங்க. காலையில் நம்ம குளிச்சுட்டு வந்த கையோட ஃபஸ்ட்டு வேலையாக ஒரு செம்பு தண்ணி இல்லாட்டி ஒரு டம்ளர் தண்ணி, உங்ககிட்ட எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ, ஒன்று பூஜைக்கான செம்பு எடுத்துக்கலாம், இல்லாட்டி நம்ம குடிக்கிற செம்பு தாம்மா இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு செம்பு இல்லாட்டி ஒரு டம்ளரில் குடிக்கின்ற சுத்தமான தண்ணி நம்மளுடைய நிலை வாசலை வைக்கணும். அதோடு கூட பக்கத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், நம்ம வீட்டில் உபயோகப்படுத்துகின்ற ஒரு நாட்டு சர்க்கரை, ஒரு வெள்ளைத்துண்டு, அப்படி எதுவாக இருந்தாலுமே, இப்போ வேறு ஒன்றுமே இல்லைம்மா, ஒரு எமர்ஜென்சி இப்போ தான் ஒரு பதிவு பார்த்தோன்னா சர்க்கரை இருந்தால் கூட பரவாயில்லங்க, அந்த ஏதாச்சும் ஒரு இனிப்பு பொருள் அந்த இடத்துல வைங்க. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் வந்து நாளைக்கு பித்ருலோகத்திலிருந்து நம்மை பார்க்க வருவதாக ஐதீகங்கள் இருக்குது. ஒவ்வொரு அமாவாசை நாட்களும் நம்ம வந்து நம்முடைய வருங்கால சந்ததியினர் வந்து நமக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருள் தரமாட்டாங்களா, இல்லை நம்மை பா நம்ம நினச்சிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு நம்முடைய முன்னோர்களே வருவதாக ஐதீகங்கள் இருக்குது. அதனால தான் அவர்களுடைய தாகத்தை தவிர்ப்பதற்காக தான் இது மாதிரி செம்பு தண்ணி நம்ம வீட்டு வாசலை வைக்க சொல்கிறது. ஏன்னா இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கே ஏதாவது ஜாதக ரீதியாக பித்ரு தோஷங்கள் இருக்கலாம், ஏதாச்சும் ஒரு சாபங்கள், இல்லாட்டி குடும்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தப்புகள் தவறுகள், ஒரு குடும்பம் அடுத்த ஒரு கட்ட முன்னேற்றத்துக்கு நமக்கு வந்து மூவ் பண்ணவே முடியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இப்படி மாட்டிகிட்டு இருக்கிறது, அப்படி எந்தவித கட்டுக்கள் இருந்தாலுமே அந்த கட்டுக்களை தகர்க்கின்ற சக்தி முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால் உங்களால் எந்த காரியம் முன்னோர்களுக்காக நாளை வந்து செய்ய முடிஞ்சாலும் சரி, செய்ய முடியாமல் போனாலும் சரி, மறக்காமல் இப்படி ஒரு செம்பு தண்ணீரும் பக்கத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு பொருளும் வச்சுருங்க. அந்த இனிப்பானது அப்படியே இருக்கட்டும். ஏதாவது ஒரு ஈ எறும்பு ஏதாவது வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ராத்திரி நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். அந்த இனிப்பு பொருள் வந்து உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியே மரத்துக்கு கீழே இல்லாட்டி வீட்டுக்கு வெளியில் அப்படியே தூவி விட்டுருங்க. ஏதாவது ஒரு உயிரினம் வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அன்றைய நாளில் நம்ம ஒரு அன்னதானம் பண்ணதற்கான அந்த ஒரு புண்ணிய பலனும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நாளைக்கு மாலையில் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், எப்படி முன்னோர் வழிபாடு நமக்கு இந்த நாட்களில் முக்கியமோ அதே தான் குலதெய்வத்துடைய அனுகிரகம். எத்தனை கடவுள், எத்தனை சாமி, இஷ்ட தெய்வம், கோவிலில் போய் எவ்வளவு பரிகாரங்கள் பண்ணாலுமே குலதெய்வத்துடைய அனுகிரகம் ஒரு ஆளுக்கு இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பமானது கண்டிப்பாக செழிப்படையவே அடையாது. அதனால தான் இது மாதிரியான விசேஷமான நாட்களில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்துடைய கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களால் முடிந்த ஏதாவது அந்த கோவிலுக்கான எண்ணெய் கொடுக்கலாம், இல்லாட்டி தீபத்துக்கு ஒரு நெய் கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சக்கரை பொங்கல் வைப்பதற்கு உங்களால் முடிந்த பொருட்கள், இல்லை கோவிலே ஏதாவது ஒரு கட்டுமான பணி இருக்குது, பில்டிங்ஸ் நமக்கு ஏதாவது ஃபண்டு தேவைப்படுதுன்னு கூட சொல்லுவாங்க, அதற்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு தான தர்மங்கள் பண்ணலாம். ஏன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் நமக்கு எப்பயுமே குடும்பத்துக்கு பரிபூர்ணமாக வேணும். இந்த அவங்களுடைய அந்த அனுகிரகமானது நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய எல்லா தலைமுறை, நம்முடைய குழந்தைகள், நம்ம குடும்பத்தையே மொத்தமாக வாழ வைக்கக்கூடியது குலதெய்வத்துடைய அனுகிரகம் தான். அதனால தான் இப்படி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் நிலைவாசலில் நாளைக்கு மாலையில் ஒரு ஆறு மணி போல் நம்ம ஏற்றுகின்ற தீபம். எப்பயுமே நம்ம சாதாரணமாக ஒரு விளக்கு நம்ம சா நிறைய வீட்டில் ஏற்றுவோம். சிலருடைய வீட்டில் இப்படி நிலவாசலில் தீபங்கள் ஏற்ற மாட்டீங்க. எப்படியா இருந்தாலுமே நிலவாசலை நாளைய தினம் சின்னதான ஒரு பித்தளை தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றலாம், இல்லாட்டி ரெண்டு பக்கம் உங்களுக்கு வைக்கிறதுக்கு வசதி இருக்குது அப்படின்னா ரெண்டு தீபம் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். ஏற்றுறப்ப உங்ககிட்ட என்ன புஷ்பங்கள் இருக்குது, இல்லாட்டி வேப்பிலைகள் இருந்தால் வைக்கலாம், இல்லாட்டி புஷ்பங்கள் ஏதாச்சும் இருந்தால் வாசனையான பூக்கள் இருந்தால் வைக்கலாம். அப்படி தீபம் வைக்கிறப்ப உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை நீங்கள் ஆத்மார்த்தமாக உச்சரித்து, எங்கள் வீட்டில் என்றைக்குமே நீ எழுந்தருளி எங்கள் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லிட்டு முதல் தீபம் நம்ம நிலவாசலை ஏற்றுங்க. அதற்கப்புறமேட்டு உங்களுடைய வீட்டுக்குள்ளே நம்ம ஏற்றுனாலே கூட போதும். இப்படி எளிமையான முறையில் நம்ம இந்த அமாவாசை நாட்களில் ஏற்றக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாடும் நம்ம முன்னோர்களை நினச்சி செய்யக்கூடிய அந்த காலை நேரத்தில் ஒரு செம்பு தண்ணீரும் சின்னதான ஒரு இனிப்பு பொருளும் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் நம்ம குடும்பத்துக்கு பல நல்ல நல்ல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய அற்புதமான பரிகார முறை. அதனால நாளை வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் செய்ய மறக்கவே மறக்காதீங்க.
அதே மாதிரி இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோம், எங்களுக்கு வெளியில் விளக்கே வைக்க முடியாதுமா, இல்லாட்டி ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, இல்லாட்டி அக்கம் பக்கம் எங்களுக்கு பர்மிஷன் அது மாதிரிலாம் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒன்றும் பிரச்சனை தே இதே கவலைப்பட வேணாம். நம்மளுடைய சுவாமி ரூம் இருக்குது பார்த்தீங்களா, சுவாமி ரூம்லேயே உங்களுடைய குல தெய்வத்துடைய பெயரை நீங்கள் மூன்று முறை தனியாக சின்னதான ஒரு அகல் எடுத்துட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு குலதெய்வத்துடைய பெயரை மூன்று முறை சொல்லி குலதெய்வத்தை நம்ம ஆத்மார்த்தமாக அன்றைய நாளை நம்ம நினச்சி வழிபட்டாலே போதும். குலதெய்வத்துக்கு உங்களால் என்ன ஏதாச்சும் சுவாமிக்கு நிவேதனம் நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, ஒன்றும் இல்லாட்டி கடை கல்கண்டு ஒரு திராட்சை பழம் ஏதாச்சும் ஒன்று இருக்கிறது பழங்கள் மட்டும் வச்சுட்டு சுவாமிக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி தீபத்தை ஏற்றி ஆத்மார்த்தமாக நம்ம வழிபட வழிபட கண்டிப்பாக நம்முடைய குலமானது தழைக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பு, நினச்ச காரியங்கள் நடக்கிறதுக்கு, இந்த சுப காரியத்தில் ஏதாவது தடைகள் இருக்குது, இது எல்லா பிரச்சனைகளும் நீங்குங்க. ரெகுலராக உங்களுக்கு இது மாதிரி குலதெய்வத்துக்கு விளக்கு வைக்க முடியாட்டி கூட இப்படி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் இப்படி ஆத்மார்த்தமாக வழிபட்டு பாருங்கள். குடும்பமானது நிச்சயமாக அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு கண்டிப்பாக முன்னேறும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் தவறவே விடாதீங்க. நம்முடைய சேனலை நம்ம நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோம். இந்த அமாவாசைக்கு ஏதாவது வேர் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், கண்டிப்பாக அந்த வேர் மட்டும் உங்கள் கையில் கிடச்சி நீங்கள் வந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம செஞ்சோன்னா நல்லா அதீத ஒரு பணம் வர வரும். ஏன்னா என்னுடைய லைஃப்பில் வந்து நான் இது மாதிரி நம்ம பர்சனலாக யூஸ் பண்ணி நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம். அதனால் கண்டிப்பாக அதை வந்து நீங்களும் அதை உபயோகப்படுத்தி நல்லபடியாக செய்யுங்க. அதே மாதிரி நம்முடைய முன்னோர் தீபம் ராத்திரியில், நாளை அமாவாசை ராத்திரியில் நம்ம ஏற்றக்கூடிய தீப வழிபாடுகள், இது ரெண்டு வீடியோவுமே நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அந்த பதிவை பார்க்காத சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக போய் பார்த்து நிச்சயம் பலனடையணுங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்கள் குல தெய்வத்துடைய பெயர் நீங்கள் பதிவிடுங்க. அப்படி குலதெய்வம் தெரியாதுமா அப்படிங்கிறவங்க ஓம் குலதெய்வதாயை நமக, ஓம் குலதெய்வதாயை நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை, ஒரு வார்த்தையை பதிவிடுங்க. நிச்சயம் குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.